அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, பண பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் அதிகம் இருக்கின்றதா? பொருளாதார நெருக்கடியால குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்குதா? இதோ உங்களுக்கான ஒரு ஆன்மீக சூட்சமம். இந்த சூட்சமத்தை தொடர்ந்து நீங்கள் செய்து வரும் பொழுது பல அற்புதங்களை நீங்கள் சந்திக்க போகின்றீர்கள். பணப்பிரச்சனை இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகக்கூடிய சூழல்கள் உருவாக போகுது. கடன் தொல்லை இல்லாத ஒரு நிலை உருவாக போகுது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஒரு அறிவிப்பு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியினால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்கள், சில விரயங்கள் வர வாய்ப்புண்டு. குறிப்பா இந்த ராசியில் பிறந்த படிக்கும் பிள்ளைகள் மற்றும் வேலைக்கு போறவங்களுக்கு தடைகள் கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எனவே தான் நமது அறக்கட்டளை சனி பரிகார மகா யாகம் நடத்த போகின்றோம். இந்த யாகத்தில் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் மூலிகைகளை பொடியாக்கி ரக்ஷில் அடைத்து தரப்போறோம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களுக்கு ஒரு தகவல், உங்களுக்கு ரக்ஷ அனுப்ப முடியாது. உங்களுக்காக சனி பெயர்ச்சி பரிகார ஹோமம் செய்து அந்த ஹோமத்திலிருந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகார மந்திர சொல் தரப்படும். இந்த ரக்ஷை வேணும்னாலும் சரி, இந்த மந்திர சொல் வேணும்னாலும் சரி, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்குள். பணப்பிரச்சனை தொடர்ந்து இருக்குதா? நான் இப்போ ஒரு சூட்சமம் சொல்றேன். நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா, ரொம்ப எளிமையான சூட்சமம் தான். நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா பல அற்புதம் நடக்கும். தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்பாக உங்க வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே கோலம் போடுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும்ல, அந்த இடத்துல தான் கோலம் போடுவீங்க தினமும். அந்த கோலம் போடும் அந்த குறிப்பிட்ட இடத்துல கொஞ்சம் நாட்டு சர்க்கரை தூவி விட்டுட்டு போய் படுத்து தூங்குங்க. இரவு தூங்க போறதுக்கு முன்னால கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அல்லது பனை வெல்லம் தூள் பண்ணி அதை தூவி விடலாம். அல்லது மண்டை வெல்லம், அச்சு வெல்லம், எந்த வெல்லமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை தூவி விடுங்க. அல்லது கற்கண்டை தூளாக்கி அந்த கற்கண்டை கொஞ்சம் அந்த இடத்துல தூவி விடலாம். எதுவுமே கிடைக்கலையா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை சர்க்கரை எடுத்துனாச்சும் அங்கே தூவி விடணும் கோலம் போட இடத்துல. இது என்ன சூட்சமம், இது என்ன ஐதீகம்னா, தினமும் அதிகாலை நேரம், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே கோலம் போடும் இடத்தை அனைத்து தேவர்களும் ரிஷிமார்களும் தெய்வ கணங்களும் பார்வையிடுவதாக ஒரு நம்பிக்கை. அப்படி நீங்க இதை தூவி விட்டுட்டு போய் படுத்து தூங்கும் பொழுது அதை வந்து சாப்பிடுவதற்காக நிறைய எறும்புகள் வரும், சின்ன சின்ன உயிர்கள் வரும். அப்போ தினமும் அந்த உயிர்களுக்கு உணவளித்த புண்ணியம் உங்க குடும்பத்தை சேரும். எனவே உங்கள் வீடு தேடி வரக்கூடிய தேவர்களும் ரிஷிமார்களும் தெய்வ கணங்களும் மனமகிழ்ந்து உங்களுக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளி வழங்கக்கூடிய ஆசீர்வாதங்களை தருவார்கள் என்பது நம்பிக்கை. இது அடியனுடைய ஆழமான நம்பிக்கை. இதை செய்து பாருங்க. இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஒரு தகவலை பகிர்ந்துக்கிறேன். நீங்க தூவி விடணும்னா நிறைய தூவ வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா கொஞ்சமா போட்டீங்கன்னா போதும். ஒரு நாலஞ்சு உயிருக்கு நீங்க சாப்பாடு போட்ட புண்ணியம் அந்த இடத்துல கிடைச்சிரும். சரிங்களா? இதை செய்து பாருங்க, நல்லதே நடக்கும். இது போன்ற அற்புதமான சூட்சமங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க முருக பக்தரா? முருகப்பெருமான் மீது அளப்பரிய பக்தி உங்களுக்கு உண்டா? அதே மாதிரி முருகப்பெருமானுடைய வேலின் மகத்துவத்தை தெரிஞ்சவரா? உங்களுக்காக ஒரு வகுப்பை நான் தொடங்க போறேன். முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு அப்படிங்கிற ஒரு வகுப்பை வாட்ஸ்அப் குழு மூலமாக பதினோரு நாட்கள் நடத்த போறேன். இந்த பதினோரு நாள்ல இருபத்தி ஓரு வேல் சூட்சமங்கள் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த சூட்சமங்களை பின்பற்றுவதால் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வெற்றிவேல், வீரவேல், சக்திவேல், ஞானவேலின் பரிபூர்ணமான சங்கல்பம் எப்பவுமே இருக்கும். வேலின் பாதுகாப்பு உங்கள் குடும்பத்துக்கு நிரந்தரமாக கிடைக்கும். இந்த வகுப்புல கலந்துக்க விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.